இயக்குனர் AR Murugadoss அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல துப்பாக்கி அண்ட் கத்தி பத்தியும் சர்க்காருக்கு அப்புறம் தளபதியோட திரும்ப ஒர்க் பண்ண இருந்த படம் ஏன் டிராப் ஆச்சு அப்படின்றத பத்தியும் பேசியிருக்காரு. அதாவது பீஸ்ட் படம் இனிஷியலா AR Murugadoss அவர்கள் இயக்க வேண்டியதுன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த படம் ஏன் அந்த டைம்ல நடக்கல அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, அந்த படத்துக்காக நான் சொன்ன ஸ்கிரிப்ட் தளபதிக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு, பட் அந்த டைம்ல கொரோனா அண்ட் வேறு சில காரணங்களால் அந்த படம் டிராப் ஆச்சு. மற்றபடி துப்பாக்கி, கத்தி, சர்க்கார் மாதிரியே அந்த ஸ்கிரிப்டும் தளபதிக்கு பிடிச்சது தான். ஸோ ப்ரொடக்ஷன் சைடில் அது ஒர்க் ஆகாததால நடக்கல அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் தளபதிக்கு கதை பிடிச்சிருந்தா அவர் ப்ரொடியூசரை மாத்திருக்கலாமே, ஏன்னா இப்பெல்லாம் ஹீரோ சொல்றவங்க தானே தயாரிப்பாளர் அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு, அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணாம், புதுசாக ஒருத்தவங்களோட போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிருக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் நான் தளபதியை சந்திக்கும் போது கூட துப்பாக்கி 2 பத்திலாம் பேசியிருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் உங்களோட ஃபிலிமோகிராஃபியில நீங்க நினைச்சதை விட ஒரு படம் பயங்கரமா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்ச படம் எதுன்னு கேட்டதுக்கு துப்பாக்கி படத்தை சொல்லலாம். ஏன்னா ரெண்டு விஷயம் துப்பாக்கியில நான் எதிர்பார்த்ததை விட பயங்கர சிறப்பாக அமைஞ்சது. ஒன்று பார்த்தீங்கன்னா தளபதியோட பர்ஃபார்மன்ஸ், நான் எதிர்பார்த்ததை விட பயங்கரமா அவர் பர்ஃபார்மன்ஸ்ல எலிவேட் பண்ணிட்டாரு. தென் இன்னொன்று ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களோட மியூசிக் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா பண்ணியிருந்தாரு. அண்ட் துப்பாக்கியில அந்த ஸ்லீப்பர் செல் அப்படின்ற வேர்டை எங்கேருந்து கண்டுபிடிச்சிங்க? ஏன்னா துப்பாக்கி படத்தை தான் அந்த மாதிரி ஒரு வேர்டை ஃபர்ஸ்ட் கேட்டோம். அண்ட் துப்பாக்கி ரிலீஸ்க்கு அப்புறம் அந்த வேர்டு பயங்கரமா பேசப்பட்டது அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஆக்சுவலா ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள்கிட்ட கதை சொல்ல போனா தீவிரவாதிகள் அப்படின்னு மாதிரி சொன்னாலே பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாரு. ஸோ அதனால அந்த வேர்டை யூஸ் பண்ணாம வேற என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணும்போது தான் அந்த ஒரு வேர்டு மாட்டுச்சு. அண்ட் ரமணாவிலையுமே அதே மாதிரி லஞ்சம் அப்படின்ற ஒரு வேர்டை நான் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஏன்னா படம் ஃபுல்லாக அதை பத்தினதா இருந்தா கூட அந்த வேர்டு ரொம்ப பழசாயிடுச்சு அப்பவே. ஸோ அதனால ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு வேர்டு தான் ஸ்லீப்பர் செல். அண்ட் துப்பாக்கிக்கு அடுத்ததா ரமணா படமும் நான் எதிர்பார்த்ததை விட இன்னும் பயங்கரமா வந்துச்சு அப்படின்னு மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ ஸ்லீப்பர் செல் அப்படின்ற வேர்டுக்கான காரணமா ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் தான் இருந்திருக்காரு. அண்ட் ஆல்சோ இவரோட ஃபிலிமோகிராஃபில துப்பாக்கி அண்ட் கத்தி படத்துக்கு பார்ட் 2 ஈஸியா பண்ணலாம். ஏன்னா கத்தி படத்துல எண்டில் கதிரேசன் ஜெயிலுக்கு போற மாதிரி இருக்கும். அண்ட் சமந்தா அவருக்காக வெயிட் பண்றேன்னு வேற சொல்லியிருப்பாங்க. ஸோ வேற எங்கேயாவது ஒரு சோஷியல் இஷ்யூ நடக்கும்போது திரும்ப ஜெயில இருந்து தப்பிச்சு வர மாதிரி கூட பண்ணலாம் அப்படின்ற மாதிரி madharaasi படத்தோட ப்ரொமோஷனுக்காக கொடுக்குற மோஸ்ட் ஆஃப் the இன்டர்வியூஸ்ல thalapathy, துப்பாக்கி, கத்தி பத்தி தான் நிறைய பேசிட்டு இருக்காரு. ஸோ thalapathy and thalapathy படங்கள் கேள்வி இல்லாத முருகதாஸ் அவர்களோட இன்டர்வியூ இனிமேல் பார்க்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.